என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 99:8 வசனம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு உத்தரவு அருளினீர். நீர் அவர்கள் கிரியைகளின் நிமித்தம் நீதி சரி கட்டின போதிலும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாயிருந்தீர். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தண்டித்தாலும் மன்னிக்கிற தேவனாயிருக்கிறார் என்பதே. சங்கீதக்காரன் இந்த 99ஆம் சங்கீதத்தில் தேவனாகிய கர்த்தர் மகா உன்னதமானவர், பரிசுத்தர், அவர் பரலோகத்தின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி பாடி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தமுள்ளவர் என்றெல்லாம் கர்த்தரை வர்ணித்து பாடுகிறான். கர்த்தருடைய தாசர்கள் அவரை நோக்கி ஜெபிக்கும்போது, கூப்பிடும்போது அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார் என்கிறான். கர்த்தர் கிருபையும் மன உருக்கமுமானவர். தம்முடைய ஜனங்கள் மேல் அவர் அன்பாயிருந்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருந்தாலும் அவர்கள் செய்கிற எல்லா மீறுதல் அக்கிரமங்களுக்காக தண்டிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். ஆனால் அவர்களை மன்னிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை மன்னித்து அற்புதமாக நம்மை ஆசீர்வதித்து நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் நம்முடன் கூடவே இருந்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அதே சமயத்தில் நம்முடைய மீறுதல் அக்கிரமங்களை குறித்து நமக்கு எச்சரிக்கை கொடுத்து, தவறுகள் நிமித்தமாக நம்மை தண்டித்து மன்னித்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இத்தனை அன்புள்ள கர்த்தரிடத்தில் நம்மை முழு மனதுடன் ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தைகளின்படி நடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்கள் மீது வைத்திருக்கும் அன்பினால் எங்களுடைய குற்றங்களை எச்சரித்து தண்டித்தாலும் நாங்கள் மனம் திரும்பி வரும்போது எங்களை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.